கிருஷ்ணா, கர்மாவின் சட்டம் என்ன? கடவுளின் கர்ம விதிப்படி நமக்குத் தகுதியானதை பெறுகிறோம். மனிதர்கள் தங்கள் விருப்பப்படி கர்மாக்களை செய்ய சுதந்திரமாக உள்ளனர், ஆனால் அவர்கள் தங்கள் செயல்களின் முடிவுகளை தீர்மானிக்க சுதந்திரமாக இல்லை. நமது முயற்சிகள், விதி, கடவுளின் விருப்பம், மற்றவர்களின் முயற்சிகள், சம்பந்தப்பட்டவர்களின் ஒட்டுமொத்த கர்மாக்கள், இடம் மற்றும் சூழ்நிலை போன்ற பல காரணிகளின் அடிப்படையில் எல்லாம் வல்லவரால் முடிவுகள் வழங்கப்படுகின்றன. கடவுளின் விருப்பம் இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது. நம் செயல்கள் உட்பட அனைத்தையும் செய்பவர் கடவுள் என்றால் கர்மாவின் சட்டம் ஏன் இருக்கிறது? நம் செயல்கள் அனைத்தையும் கடவுள் செய்பவராக இருந்தால் அவர் எந்த தவறும் இல்லாமல் பரிபூரணமாக இருப்பர். ஏனென்றால் உயர்ந்த சக்தியால் ஒருபோதும் தவறு செய்ய முடியாது. ஆனால் நமது எண்ணற்ற பிழைகள் நாம் நமது சொந்த விருப்பத்தின் பேரில் செயல்களைச் செய்கிறோம் என்பதைக் குறிக்கிறது. கடவுள் செய்பவராக இருந்தால் நம் செயல்களுக்கு நாம் எந்த கர்ம வினைகளையும் சுமக்க வேண்டியதில்லை. கடவுள் கர்ம பலன்களைத் தானே தாங்குவார் அல்லது தன்னை மன்னிப்பார். நாம் எல்லாம் நல்லவனாக இருக்கும் உன்னதத்தின் ஒரு பகுதியாக இருந்தால் நாம் ஏன் தவறு செய்கிறோம்? உலகில் ஏன் குற்றம் இருக்கிறது? கடலில் உள்ள ஒரு துளி கடலின் பல குணங்களைக் கொண்டிருப்பது போல ஆத்மாக்களாகிய நாமும் எல்லாம் வல்ல இறைவனின் துணுக்குகள். கடவுள் மிகவும் சுதந்திரமானவர். எனவே அவரது சிறிய பகுதிகளாக நாம் சுதந்திரமான விருப்பத்தையும் கொண்டுள்ளோம். அதாவது நமது செயல்களைத் தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம். கடவுளையோ அல்லது உலகத்தையோ தேர்ந்தெடுக்க நமக்கு விருப்பம் உள்ளது. பிரச்சனை என்னவென்றால் கடவுளிடமிருந்து விலகி மாயாவை நோக்கி நாம் நமது சுதந்திரத்தை பயன்படுத்திக் கொண்டோம். இதன் விளைவாக மாயையான சக்தி நம்மை வென்று அறியாமைக்குள் தள்ளிவிட்டது. அறியாமையை மறைப்பதால்தான் நாம் தவறு செய்கிறோம்.